ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கமலுடன் கவர்ச்சியாக நடித்த நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் உணர்ச்சிகள். இந்த படத்தில் கமலுடன் ஸ்ரீவித்யா படு கவர்ச்சியாக பல காட்சிகளில் நடித்திருப்பார். அடுத்து உல்லாச பறவைகள் படத்தில் தீபா தெய்வீக ராகம் தவிட்டாத பாடல் என்ற பாடல் காட்சியில் மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து குரு படத்தில் இடம்பெற்ற எந்தன் கண்ணில் ஏழுலகங்கள் வாராய் கண்ணாவா என்ற பாடல் காட்சியில் ஸ்ரீதேவி கமலுடன் மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். மேலும் மீண்டும் கோகிலா என்ற படத்தில் இடம்பெற்ற பொன்னான மேனி என்ற பாடல் காட்சியில் ஸ்ரீதேவி குளிப்பது போல காட்சியில் அமைக்கப்பட்டிருக்கும். இதில் படுகவர்ச்சியாக நடித்திருப்பார் ஸ்ரீதேவி. அடுத்து சகலகலா வல்லவன் இந்த படத்தில் இடம்பெற்ற நிலா காயுது நேரம் நல்ல நேரம் என்ற காட்சியில் அம்பிகா கமலுடன் கவர்ச்சியாக நடித்திருப்பார். மேலும் இதே படத்தில் இடம்பெற்ற நேத்து ராத்திரி எம்மா என்ற பாடல் காட்சியில் சில்க் ஸ்மிதா கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து தூங்காதே தம்பி தூங்காதே இந்த படத்தில் இடம்பெற்ற சும்மா நிற்காதீங்க என்ற பாடல் காட்சியில் சுலக்ஷனா கமலுடன் மிக கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து நாயகன் படத்தில் இடம்பெற்ற நிலா அது வானத்து மேலே என்ற பாடல் காட்சியில் நடிகை குயிலி கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து டிக் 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 இந்த படத்தில் மாதவி, ஸ்வப்னா, ராதா ஆகியோர் இந்த படத்தில் பாடல் காட்சிகளில் கவர்ச்சியாக கமலுடன் நடித்திருப்பார்கள். அடுத்து சிப்புக்கள் முத்து இந்த படத்தில் ராதிகா மனசு மயங்கும் மௌன கீதம் என்ற பாடல் காட்சியில் படுபடு கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து சலங்கை ஒளி இந்த படத்தில் இடம்பெற்ற இது மௌனமான நேரம் என்ற பாடல் காட்சியில் நடிகை ஜெயபிரதா கவர்ச்சியாக கமலுடன் குளியலறை காட்சியில் நடித்திருப்பார். அடுத்து காக்கி சட்டை படத்தில் இடம்பெற்ற நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு என்ற படத்தில் ஒய் விஜயா கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஒரு கைதியின் டைரி இந்த படத்தில் இடம்பெற்ற ஏபிசி நீவாசி என்ற பாடலில் நடிகை ராதா கமலுடன் கவர்ச்சியாகவே நடித்திருப்பார். அடுத்து நடிகை தேவயானி பஞ்சதந்திரம் படத்தில் இடம்பெற்ற ஒரு நகைச்சுவை காட்சியில் நடிகை தேவயானி படுக்கையில் மிக மிக கவர்ச்சியாக நடித்திருப்பார். மேலும் மன்மதலீலை படத்தில் சில பாடல் காட்சியில் கவர்ச்சி நடிகை ஆழம், ஒய் விஜயா ஆகியோர் கவர்ச்சிகரமாக நடித்திருப்பார்கள். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.